இந்த இயக்கத்தில் எந்த பொறுப்பிலே இருந்தாலும் சிந்தனை செல்வன் உட்பட அத்தனை பேரும் எந்த பகுதியில் நின்று வேலை செய்ய வேண்டும் என்று சொல்கிறோமோ அந்த பகுதியில் மட்டுமே நின்று வேலை செய்ய வேண்டும். தினந்தோறும் வந்து என் கண்ணு முன்னால நிக்கணும்னு முகத்தை காட்டணும்னு நினைக்கவே கூடாது. என்னை பார்க்க வருகிறீர்கள் என்றால் நீங்கள் ஓபி அடிக்கிறீர்கள் என்று பொருள், நீங்கள் ஏமாற்றுகிறீர்கள் என்று பொருள், ஏய்க்கிறீர்கள் என்று பொருள். இந்த 21 நாட்களில் நான் உங்கள் முகத்தை பார்க்கவே கூடாது. எங்கே பார்க்க வேண்டும் என்றால் உங்களை எந்த இடத்தில் நிறுத்தினோமோ அந்த இடத்தில் நான் பார்க்க வேண்டும். இந்த பகுதியில் தான் நீ வேலை செய்ய வேண்டும், இந்த தெருவில் தான் நீ வேலை செய்ய வேண்டும். இந்த 100 வாக்காளர்களை இந்த 21 நாட்களில் 21 தடவை நீங்கள் சந்திக்க வேண்டும் என்று உங்களுக்கு பணித்தால், திமுக தோழர்கள் வழிகாட்டினால் அந்த இடத்திலேயே நின்று வேலை செய்ய வேண்டும். நான் மாவட்டம் மாவட்டம் பூரா சுத்துவேன், சுத்தக்கூடாது. நீ மாவட்டமே கிடையாது, வாக்கு சேகரிப்பு பணியாளர் தான். இந்த 21 நாளைக்கு எல்லா புரோட்டோகாலும் சஸ்பெண்டட். மாவட்ட செயலாளர் சஸ்பெண்டட், ஒன்றிய செயலாளர் சஸ்பெண்டட், பொதுச் செயலாளரும் சஸ்பெண்டட். எல்லா வேலையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுறோம். என்னன்னா வாக்கு சேகரிக்கக்கூடிய பணியாளர் தான். எந்த இடத்தில் நின்று வேலை செய்ய வேண்டுமோ அந்த இடத்தில் வேலை செய்ய வேண்டும். இது மிக முக்கியமான கடமை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர்களின் வழிகாட்டுதலை ஏற்று செயல்பட வேண்டும். இது இரண்டாவது முக்கியமான கடமை. இதை சொல்லுவதற்காகத்தான் இந்த கூட்டத்திற்கு நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.